பாக்யராஜ் அவர்கள் இங்கே ஒரு நாற்பது பேர்களுக்கு தன்னோடு வேலை செய்த நண்பர்களுக்கு மோதிரங்கள் கொடுப்பதற்கு தயாரித்து வைத்திருக்கின்றார். அதே ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் கொடுத்தார். அடக்கம் அமரருள் உய்க்கும், அது சரிதான். இப்படிப்பட்ட அடக்கம் தேவையில்லை. இது ஒரு நிரந்தரமான நினைவுக்குரிய நிகழ்ச்சியாகும். அதை அவரிடம் கேட்டுக்கொண்டேன். இன்னொரு முறை அவர்களையெல்லாம் அழைத்து கொடுக்கும்போது ஒவ்வொருவரையும் படம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அது நினைவுக்கு தேவை. இங்கே சகோதரி கதாநாயகர் ஊர் சொல்லும்போது நான் முதல் படத்தில் வந்தேன், எனக்கு வாய்ப்பு கிடைத்த பெரிய புகழ் வந்தது என்று சொன்னார்கள். நான் சொல்கின்றேன், எல்லோருக்கும் முதல் படம் முதல் படம் தான். அது வெற்றி பெற்றால் அவர்களுக்கு அது முதல் படம் அல்ல, மூலதன படம். வெற்றி பெறாவிட்டால் அது சோதனையாக அவர் வாழ்க்கைக்கு அமைந்து விடுகிறது. வெற்றி பெறுகிறவர்கள் கூட அந்த வெற்றியை காத்துக்கொள்ள வேண்டும். வாழ்வு சிறிது வளர்களை பெரிது என்று சொல்வது போல இந்த புகழ் சிறிது, வாழ்வு பெரிது.
யார் தப்பானாலும் தைரியமா தட்டி கேட்கணும்னு எங்க மாமா சொல்லியிருக்காரு.
யாருப்பா உங்க மாமா?